அப்படியே ஐயா, அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் தோழர். ஏன் தோழர் அதை எடுக்கிறீங்க? முன்னாடி தானே தள்ள போறோம். அதை எடுத்துருங்க. அவ்வளவுதான், அது வேணாம். அது அப்படியே இருக்கும்போது இது இப்படி இருக்கு.
திருவரங்கம் நகர பகுதிகள், அதே போல பொன்மலை நகர பகுதிகள், காட்டூர் நகர பகுதி, அதே போல மணிகண்டம் ஒன்றியம், அத்தநல்லூர் ஒன்றிய ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று வெஸ்டி பள்ளியிலிருந்து பேரணியாக தொடங்கி மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே மனு அளிக்கிற இயக்கம் நடைபெறவுள்ளது. அதனுடைய
நண்பர்களே, தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கையெழுத்து பேரு இயக்கத்தை திருச்சி மாநகர் மாவட்டத்தின்
கையெழுத்து இயக்கம் எதனால்?
ஒன்றிய மாநில அரசுகளில் கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாநகர் மாவட்டத்தின் சார்பில் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி முப்பதாம் தேதி வரை மக்களிடத்திலே கையெழுத்து பெறும் இயக்கத்தை துவங்கியிருக்கிறது. ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெஸ்டிப்பள்ளியிலிருந்து பெருந்திரள் பேரணியும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டமும் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் தோழர் மாரிமுத்து அவர்களும் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் மனுக்களை கொடுப்பதற்காக இருக்கிறோம். இந்த மாநகர் மாவட்டத்தில் இருக்கிற ஏழு முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து கையொப்ப இயக்கத்தை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் மாரிஸ் மேம்பாலம், ஜங்ஷன் மேம்பாலம் ஆமை வேகத்தில் நடத்தி கொண்டிருக்கிற பணிகளை உடனடியாக முடித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதற்கான நிதியையும் வேலையையும் துரிதமாக நடத்தி முடிக்க வேண்டும். திருச்சி மாநகரத்தினுடைய போக்குவரத்து நெருக்கடிக்கு நீண்டகால திட்டமாக இருக்கக்கூடிய பஞ்சப்பூருக்கு பேருந்து நிலையம் சென்றாலும் நெருக்கடிகள் தீர்வது உடனடியாக தீர்க்கப்பட முடியாது. ஆகவே மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வருவதற்கு சாத்தியமில்லை என்று சொன்னால் மேம்பால பணிகள் துவங்கி உடனடியாக நடத்தப்பட வேண்டும். அதற்கான திட்டமிடலை ஒன்றிய அரசாங்கம் ஆய்வின் மூலம் செய்து பணிகளை துவங்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே கோரிக்கை வைத்திருக்கிறது. அதேபோல பழைய பால்பண்ணையிலிருந்து துவாக்குடி வரை இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலையில் சேவை சாலைகள் இல்லாமல் தினந்தோறும் அன்றாடம் மனித உயிர்கள் பறிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆகவே சேவை சாலை அல்லது மேம்பாலம் அமைத்து போக்குவரத்து நெருக்கடியை தீர்க்கப்பட வேண்டும். அதற்கு தேசிய நெடுஞ்சாலை ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக பணிகளை துவங்க வேண்டும், திட்டமிட வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை வைத்திருக்கிறது. அதே போல திருச்சி மாநகரத்திலே மாநகராட்சி பகுதிகளிலும் ஊராட்சி பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பணிகள், அதில் இருக்கக்கூடிய பணிகள் அத்தனையும் ஒப்பந்த தொழிலாளர்களாகவும் அவுட் சோர்சிங்காகவும் தினக்கூலிகளாகவும் வைக்கப்படுகின்றன. அவர்கள் அத்தனை பேரும் நிரந்தரமாக்கி அவர்களை முழுமையாக பணியை செய்வதற்கு உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் திட்டமிட வேண்டும், அந்த ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி கோருகிறது. திருச்சி மாநகரம் சுற்றி இருக்கிற பகுதிகளிலே கோயில் நிலங்கள் இருக்கின்றன, புறம்போக்கு நிலங்கள் இருக்கின்றன. தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு பட்டாக்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அந்த பட்டாக்கள் போதுமான அளவிற்கு இல்லை. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அடிமனை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், கோயில் நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு பட்டா கொடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல ரேஷன் கார்டு, அந்த ஆதார் அட்டை, ம மக்களுடைய நலத்திட்டங்களுக்கான வாரிய கார்டுகள் அத்தனையும் உடனடியாக முழுமையாக அவற்றை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை வைத்திருக்கிறது. இந்த கோரிக்கைகளினுடைய அடிப்படையிலே தான் இன்னும் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், இந்த மாநகரத்தில் இருக்கிற அடிப்படை பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கப்பட வேண்டும். அவர்கள் கொடுக்கிற மனுக்களை பெற்று லட்சக்கணக்கான மனுக்களை அன்றைக்கு அந்த மக்களும் கொண்டு வருவார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையிலே மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம்.